இந்த குளிர்கால கூட்டத்தொடரை பாராளுமன்றத்திலே ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக நடத்த விடாமல் தங்கள் சுயநல அரசியலுக்கு பயன்படுத்தி மக்கள் பிரச்சனைகளை பேச விடாமல் ஏறத்தாழ ஒரு இருநூறு கோடி ரூபாயை மக்கள் பணத்தை வீணடித்திருக்கிறார்கள் இந்த இண்டி கூட்டணி கட்சியினர். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை உருவாக்கி இதில் ஜாதி மத பிரச்சனைகளை கொண்டு வந்து பிரியங்கா காந்தி உள்பட முதல் நாள் பாலஸ்தீன பையை தொங்க விட்டு கொண்டு போஸ்ட் கொடுத்தார். மக்கள் எதிர்ப்பை எல்லாம் அறிந்த பிறகு பங்களாதேஷ் பையை தோளில் மாட்டிக்கொண்டு நாலு பேரை சேர்த்து போஸ்ட் கொடுத்தார்கள். பாராளுமன்ற வளாகத்தையே ஒரு போராட்ட களமாக மாற்றி தினசரி ஒரு போராட்டத்தை அறிவித்து அங்கே அவர்கள் காட்டிய வேடிக்கை மக்களுக்கான பாராளுமன்றம் பயன்படாமல் போய்விட்டது. அதிகபட்சமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேச்சை அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசிய பேச்சை திசை திருப்பி அவரை மிகவும் அவமதித்து விட்டதாக ஒரு தவறான கருத்தை நாடு முழுவதும் கொண்டு சென்ற காங்கிரஸ் கட்சியினர் அம்பேத்கர் அவர்களுடைய பெருமைக்கு எந்த வகையிலே தீங்கு செய்திருக்கிறார்கள் என்பதை சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உள்பட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நேரு அவர்களுடைய அமைச்சரவையிலே பதவியேற்ற போது காஷ்மீருக்கு சிறப்பு அதிகாரம் வழங்கக்கூடாது என்று எவ்வளவோ தடுத்தும் இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்திற்கு நாம் உணவு கொடுக்க வேண்டும், சாலை போட வேண்டும், மின்வசதி கொடுக்க வேண்டும், மருத்துவம் கொடுக்க வேண்டும், ஆனால் அந்த மாநிலத்திற்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற ஒரு நிலையை ஒரு மாநிலத்திற்கு கொடுத்தீர்களேயானால் அனைத்து மாநிலத்திற்கும் அது பிற்காலத்தில் பரவக்கூடும். எனவே நான் உங்களை எச்சரிக்கிறேன், இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வெளியேறினால் அந்த தீர்மானத்திலே கையெழுத்து போடவில்லை. பிறகு எல்லோருமே சேர்ந்து அவரை மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு வற்புறுத்தி பல தலைவர்கள் கெஞ்சி கூத்தாடி அவர் மீண்டும் அந்த பதவியை தொடர்ந்தார். முதல் முதலாக அம்பேத்கருடைய எண்ணத்திற்கு காங்கிரஸ் செய்த துரோகம் அந்த முன்னூற்றி எழுபத்தி ஏழு முன்னூற்றி எழுபது முப்பத்தஞ்சு ஏ திருத்தம். அதே போன்று அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெருமைகளை எந்த காலத்திலும் காங்கிரஸ் சீர்தூக்கி பார்த்ததே கிடையாது.
அவருடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை கூட காங்கிரஸ் ஆட்சியிலே நடத்தியது கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டுமேயானால் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை இடங்களை வைத்திருந்து அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சி நடைபெற்ற போதுதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுக்கப்பட்டது. அதை கூட காங்கிரஸ் கட்சி செய்யவில்லை. அப்படி ஒரு தலைவர் இந்தியாவிலே வாழ்ந்ததற்கான எந்த அடையாளத்தையும் காங்கிரஸ் கட்சி உருவாக்கவில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கு பிறகு அவர் பிறந்த இடம், வாழ்ந்த இடம், அவர் தொழில் செய்த இடம், அவர் புத்த மதத்திற்கு மாறிய இடம், அவர் வெளிநாட்டிலே படித்த இடம், அத்தனை இடங்களையும் நினைவு இல்லங்களாக மாற்றி இன்றைக்கு அந்த ஐந்து இடங்களையும் பாரத பிரதமர் முதல் முதலாக குறிப்பிட்ட பொழுது இந்த ஐந்து இடங்களும் புண்ணிய ஸ்தலங்கள் என்று குறிப்பிட்டு பேசினார். அந்த அளவுக்கு பாரத பிரதமரும் சரி, பாரதிய ஜனதா கட்சி அரசும் சரி அண்ணல் அம்பேத்கர் மீது பெருமை வைத்திருக்கிறார்கள். அவர் பெயரிலே எத்தனையோ திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். அவருடைய பெயரிலே மிக பிரம்மாண்டமான ஒரு சிலை நிறுவப்பட்டது கூட இப்பொழுதுதான். அதைவிட டெல்லியிலே அண்ணல் அம்பேத்கர் அவருடைய அந்த ஆராய்ச்சி மையம் ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு இந்தியரும் சென்று பார்க்க வேண்டிய இடமாக ஒரு இடத்தை நிறுவியதும் பாரதிய ஜனதா கட்சி அரசுதான். இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டப்படி மிகவும் பிற்பட்டோர் பிற்பட்டோர் பட்டியல் சமுதாய மக்கள், எஸ்சி எஸ்டி மக்கள், அத்தனை மக்களுக்குமான சமூக நீதி திட்டங்களை, இடஒதுக்கீடுகளை ஒன்றை கூட குறைக்காமல் இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சி அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது என்று சொன்னால் அது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்திலே காட்டிய வழியிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று ஏழை மக்களுக்கு உணவு, கட்டிட வீடு, இருக்க இடம், அனைத்து சுகாதார திட்டங்கள், குடிநீர் அனைத்தையும் இன்றைக்கு வழங்குகிறோம் என்று சொன்னால் அதற்கு கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் காட்டிய அரசியலமைப்பு சட்டப்படி நடக்கிற அரசு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. இதை வேண்டுமென்றே திரித்து கூறி தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இதை ஒரு அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவதைப் போல, இதை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பயன்படுத்துவதைப் போல, ஒரு நீல நிறம் என்று சொன்னால் பட்டியல் சமுதாய தலைவர்கள் எல்லாம் அந்த கட்சியினுடைய கொடிகள் எல்லாம் ஒரு நீல நிறத்தில் இருக்கும். என்றைக்குமே நீல நிறத்தில் ஷர்ட்டு போடாமல் போட்டு வந்தது கிடையாது ராகுல் காந்தி அவர்கள். அன்றைக்கு எப்படி அந்த போராட்டத்தை இறுதி நாளில் நடக்கிற பொழுது நீல நிற சட்டையை போட்டுக்கொண்டு வருகிறார். அந்த அளவிற்கு அவர்கள் குறுகிய புத்தியோடு, குறுகிய சிந்தனையோடு, எப்படி அவருடைய சகோதரி பாலஸ்தீன் பேக்கை தொங்க விட்டு அடுத்து பங்களாதேஷ் பேக்கை தொங்க விடுகிறாரோ அதை போன்ற ஒரு குறுகிய சிந்தனையோடு இன்றைக்கு அம்பேத்கர் அவர்களை ஒரு கடவுளாக போற்றுகிற ஒரு பாரத பிரதமர் இருக்கிற இந்த நாட்டிலே அவருடைய சிந்தனை அவருடைய சிந்தனையெல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்று திட்டமிடுகிற ஒரு பிரதமர் இருக்கிற அந்த நாட்டிலே வீணான திட்டமிட்ட பிரச்சாரங்களை இங்கே செய்கிறார்கள். இங்கே போராட்டங்கள் நடத்தினார்கள். இன்றைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தீர்மானத்திலே எழுதியிருப்பதை பார்த்தேன். மிகவும் தாழ்வாக பேசி அவருக்கு அவதூறு அவரை அவதூறு செய்த போன்ற ஒரு தீர்மானத்தை எழுதியிருப்பது சட்டப்படி குற்றம். அதை எதிர்த்து நாங்கள் வழக்கு கூட தொடுக்கலாம். தலைவர் அவரிடம் கேட்டு, மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலையிடம் கேட்டு தான் இதுக்கு முடிவு செய்ய வேண்டும். இப்படி ஒரு தீர்மானம் அவர்கள் போட்டதே தவறு. எதை வைத்து இப்படி ஒரு தீர்மானம் போட்டார் என்று தெரியாது. அதை தவறு என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, காங்கிரஸும் சரி, காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகளும் சரி, அண்ணல் அம்பேத்கர் அவருடைய புகழுக்கு ஒரு ஒரு துளியை கூட கிள்ளி போடாதவர்கள். ஏன் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிற போது கூட நான் சொன்ன எந்த திட்டங்களாவது அவர்கள் செயல்படுத்தினார் என்று கேட்டால் இல்லை. அதை கூட செய்யாத அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்றைக்கு அன்னை அண்ணல் அம்பேத்கருடைய புகழை மீண்டும் அரசியலுக்கு பயன்படுத்தி மக்களை ஏமாற்றுகிறார்கள், பட்டியல் சமுதாய மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிவித்துக் கொள்வது எங்கள் கடமை. அதற்காக இங்கே உங்களை சந்தித்திருக்கிறோம்.